வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. நூத்தி எட்டு போற்றி. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. மூவுலகும் நிறைந்திருந்தாய் போற்றி.
வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. இயற்கையாய் அறிவொளியானாய் போற்றி. ஈரேழுலகம் ஈன்றாய் போற்றி. பிறர் வயமாக பெரியோய் போற்றி. பேரின்ப பெருக்காய் பொலிந்தாய் போற்றி. பேரருட்கடலாம் பேரருளே போற்றி. முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. மூவுலகும் தொழமூத்தாய் போற்றி. அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. இருள் கெடுத்து இன்பொருள் எந்தாய் போற்றி. மங்கள நாயகி மாமணி போற்றி. வளமை நல்கும் வள்ளியே போற்றி. அறம் வளர் நாயகி அம்மையே போற்றி. மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி. மின்னொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. தையல் நாயகி தாயே போற்றி. தொண்டர் அகத்தமர்த்தூமணி போற்றி. முக்கட்சுடரின் முதல்வி போற்றி. ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. சூடாமணியே சுடரொளி போற்றி. இருள் ஒழித்து இன்பம் ஈவோய் போற்றி. அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி. அறிவினுக்கு அறிவாயானாய் போற்றி. இல்லக விளக்காம் இறைவி போற்றி. சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. இடரை களையும் இயல்பினாய் போற்றி. ஏறிச் சுடராய் நின்ற இறைவி போற்றி. ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. அருமறை பொருளாமாதி போற்றி. தூண்டு சுடரினை ஜோதி போற்றி. ஜோதியே போற்றி. சுடரே போற்றி. ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி. இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. பலர்கான் பற்பல விளக்கே போற்றி. நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி. உழப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. உணர்வு சூழ் கடந்தோர் விளக்கே போற்றி. உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. உள்ளத்தகலி விளக்கு விளக்கே போற்றி. மடம்படு உணர்நெய் விளக்கே போற்றி. உயிரெனும் திரிமயக்கு விளக்கே போற்றி. இடம்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி. நோக்குவார்க்கு எரிகோள் விளக்கே போற்றி. ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. தில்லை பொதுநட விளக்கே போற்றி. கற்பனை கடந்த ஜோதி போற்றி. கருணையே உருவாம் விளக்கே போற்றி. அற்புத கோல விளக்கே போற்றி. அருமறை சிரத்து விளக்கே போற்றி. சிற்பர வியோம விளக்கே போற்றி.
பொற்புடன் நடஞ்செய் விளக்கே போற்றி. உள்ளத்திருளை ஒழிப்பாய் போற்றி. கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி. உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. பெருகருள் சுரக்கும் பெரும போற்றி. இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி. அருவே உருவே அருவுரு போற்றி. நந்தா விளக்கே நாயகியே போற்றி. செந்தா மறைதால் தந்தால் போற்றி. தீபமங்கள ஜோதி போற்றி. மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி. பாகம் பிரியா பராபரை போற்றி. ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஏகமும் நடஞ்செய் எம்மான் போற்றி. ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஆழியான் காண அடியே போற்றி. ஆதியும் அந்தமும் ஆனாய் போற்றி. அந்தமில் இன்பம் அருள்வோய் போற்றி. முந்தைய வினையை முடிப்போய் போற்றி. பொங்கும் கீர்த்தி பூரண போற்றி. தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி. இருநில மக்கள் இறைவி போற்றி. குருவென ஞானம் கொடுப்போய் போற்றி. ஆறுதல் எமக்கிங்கு அளிப்போய் போற்றி. தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. பத்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி. அஞ்சல் என்றருளும் அம்மையே போற்றி. தஞ்சமென்றவரை சார்வோய் போற்றி. ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி. ஓங்காரத்து உள்ளொளி விளக்கே போற்றி. எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. பொல்லா வினைகளை அறுப்பாய் போற்றி. புகழ்ச்சேவடி என் மேல் வைத்தாய் போற்றி. செல்வாய செல்வம் தருவாய் போற்றி. பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி. உலகம் உவப்புற வாழ்வருள் போற்றி. உயிர்களின் பசிப்பினி ஒழித்தருள் போற்றி. செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. நல்லன்பு ஒழுக்கம் நல்குவோய் போற்றி. விளக்கிட்டார் மெய்நெறி விளக்குவாய் போற்றி. நலம் எல்லாம் உயர்க்கு நல்குவாய் போற்றி. தாயே நின்னருள் தந்தாய் போற்றி. தூய நின் திருவடி தொழுதனம் போற்றி. போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. போற்றி என் அன்பொளி விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.